போற்றுதலுக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, பெங்களூரில் இருந்து பேசும் காந்தி சுப்பு ஆறுமுகத்தின் பணிவன்பான வணக்கம். அனைவருக்கும் எனது உளம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கதவு இல்லாத கருவூலம், இது புதுமை Kavignar Pudhuyugaனின் அற்புதமான கவிதை நூல். அண்மையில் அந்த நூலை படிக்கும் நற்பேறு எனக்கு கிட்டியது. படித்து முடித்தவுடன் என் முன்னால் ஒரு ஒளி வட்டம் தோன்றியது. பௌர்ணமி நிலவு போல ஒரு நம்பிக்கை பிறந்தது. ஒரு நல்ல கவிஞன் தோன்றிவிட்டான் என்று என் மனம் சொல்லியது. இன்று தேய்பிறையாக சில இடங்களில் தேய்ந்து வரும் தமிழ் இலக்கியங்களை, குறிப்பாக தமிழ் பாடல்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது புதுயுகனின் கவிதைகள். வீணான எழுத்து என்று ஒன்று கூட இவர் கவிதையில் இல்லை. அத்தனையும் தேவையான சொற்கள். வரட்டுத்தனமான வார்த்தைகளை, அர்த்தமில்லாத பொழுதுபோக்கு அம்சங்களை எல்லாம் இவர் தனக்குத்தானே தடை செய்திருக்கிறார். பொருள் செறிந்த வரிகளால் நூலில் புனையப்பட்டுள்ள கவிதை தோரணங்கள். நெல்லைக்கே உரிய சூடு இவர் படைப்புகளின் உயிர் காக்கிறது. யாரும் சிந்திக்காத கோணத்தில் தன் கேமரா கண்களால் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். தலைப்புகளிலேயே ஒரு கவிஞனின் பாதி மேதமை வெளிப்படும் என்று சொல்வார்கள். மீதமிருக்கும் பகுதியில் அவன் தன் ஞானத்தை நிரூபிக்க வேண்டும். Kavignar Pudhuyuganஐ பொறுத்தவரையில் புது புது கவிதை தலைப்புகள், புரட்சிகரமான சிந்தனைகள், கத்தி மேல் நடக்கும் உத்திகள், கவிஞனுக்கே சொந்தமான கம்பீரங்கள் என்று யாரும் தொடாத சிகர உச்சிகளை தனது எழுதுகோலின் உயரத்தால் தொட்டு பார்க்கிறார். புதுக்கவிதை என்னும் வசன கவிதை மட்டுமல்ல, இசைப்பாடலுக்கும் இவர் இலக்கியங்கள் நிச்சயமாக பொருந்தி வரும் என்று நான் சொல்வேன். இவரை அறியாமலேயே இவருக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தாளகதி அதற்கு துணை நிற்கும். உதாரணமாக, கதவு இல்லாத கருவூலம் என்னும் இந்த நூலில் ஒரு குடிசையின் தாலாட்டு என்று ஒரு கவிதை பாடுகிறார். எப்படி? தரமாக வாழ்ந்து காட்ட தரை வந்த சூரியனே, வரமாகதான் வாச்சவளே, குடிசை வீட்டு பொக்கிஷமே. இது தொடக்கம். இதன் முடிவு எப்படி தெரியுமா? கையிருக்கு கால் இருக்கு, காத்து நீரு வெயில் இருக்கு, தாயிருக்கு நானும் ஒரு ஊரு போல தான் உனக்கு. சொல்லாத ஆறுதலை கிழக்கில் சாமி எழுதிருக்கு, நல்லதாக ஒரு உலகம் நமக்காக விடிஞ்சிருக்கு. சூரியனில் தொடங்கி சூரியனில் முடிக்கிறார் அந்தாதி போல. அதில் மற்றொரு கண்ணி, வளவி பொம்மை எல்லாம் விலை அதிகம் என் கண்ணே, நிலவு இலவசம்தான் நீ சிரிக்க நான் தருவேன். ஒரு ஏழை குழந்தைக்கு ஏழை தாய் பாடும் செழிப்பான தமிழ் தாலாட்டு இது. என்ன யதார்த்தம், என்ன நம்பிக்கை, என்ன அழகு, என்ன ஆறுதல்! இதை படித்தபோதே நான் அழுதேன். முடித்தவுடன் புதுயுகனை தொழுதேன். அப்போது என் மனத்தில் தோன்றிய 4 வரிகள் என்ன தெரியுமா? தன்மான தாய் பாடும் தாலாட்டு பாட்டு இது, கண்ணீரால் நிறைஞ்சிருக்கு, கவிதை காகிதமும் நனைஞ்சிருக்கு.
உணர்ச்சி குவியலாக பாடத் தெரிந்த நமது Kavignar Pudhuyugan வருங்காலத்தில் மாபெரும் திரைக்கவிஞராக பவனி வருவார் என்று என் கவி மனம் சொல்கிறது. வெள்ளித்திரையில் இப்போது ஏற்பட்டிருக்கும் வெற்றிடத்தை தனது உயிருள்ள கவிதைகளால் நிரப்பி வெற்றி இடத்தை இவர் தக்க வைத்துக் கொள்வார் என்பதும் என் நம்பிக்கை. நூலின் முதல் கவிதை சூரிய புத்திரன். ஒரு போர் தளபதி மனத்தில் தோன்றிய முதல் காதல் முதல் கவிதையாக உருவெடுக்கிறது. தளபதி நாடு விட்டு நாடு செல்பவர், இங்கே கூடுவிட்டு கூடுவாய்கிறார். வெறி, வெற்றி இந்த இரண்டு சொற்கள் மட்டுமே தெரிந்த ஒரு வீரனின் மறுபக்கம். அங்கே கோயிலில் இரண்டு குத்து விளக்குகளாம். ஒன்று ஆண்டவனுக்கு அருகில், மற்றொன்று அர்ச்சகருக்கு அருகில், அவரது மகளாம். குத்து விளக்கானவள் தோற்றத்தில் மட்டுமல்ல, சீற்றத்திலும் கூட அவள் நெருப்பு போன்றவள் என்று சொல்லாமல் சொல்கிறார். தாயின் கருவறையில் நான் இருந்தபோது அவளும் ராமாயணம்தான் படித்தாள், யுத்த காண்டம் என்னும் தளபதியின் தன்னிலை விளக்கம் அற்புதம். அடுத்த கவிதை தாயே தமிழே தனையனின் வாழி. 1000 ஆண்டுகள் வாழ்ந்தும் தேயா நிலவாய் தினம் தினம் எழுவாய். 30 நாளும் முகூர்த்தம் என்பது போல தமிழ் தேய்பிறையில்லா பௌர்ணமி அல்லவா? தாயின் சுயசரிதையை தனையன் எழுத நேர்ந்தால் அது இப்படித்தான் இருக்க முடியும். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்று மணிவாசகர் இறைவனையே வாழ்த்துவது போல புதுயுகன் பொதிகை தமிழ் அன்னையை தனையனாக வாழ்த்தி பாடுகிறார். இது கவிஞர்களுக்கு மட்டுமே காலம் வழங்கி இருக்கும் ஒரு நியாயமான உரிமை. உலக ஊனம், இது அடுத்த கவிதை. சௌக்கியமா என்று ஒருவர் கேட்பதும் சௌக்கியமே என்று மற்றவர் பதில் சொல்வதும் மனித குலத்தின் முதல் பொய். உலக பிரச்சனைகளால் ஐம்புலன்களும் அடிபட்டு கிடக்கிறது, பிறகென்ன சௌக்கியம் என்பது புதுயுகனின் தர்ம ஆவேசம். இறைவா, ஊனத்தை விடுத்து ஞானத்தை கொடு என்று ஐம்புலனில் சிக்காத மனத்தால் நாம் இறைவனை வேண்டுவோம். இனிமேலாவது பிரச்சனைகளை பிரார்த்தனைகள் ஆக்குவோம். அடுத்த கவிதை மழலை சொல். மொட்டு ஒன்று பட்டென விரிந்து மலராகிய பிரம்ம நொடி என்று ஒரு சொற்றொடர். புதுயுகனின் புது சொல்லாட்சி பிரம்ம நொடி. வாழ்க வளர்க. அடுத்த தலைப்பு வானம். புதுயுகனின் விஸ்வரூபம் இக்கவிதை. அடிமுடி தேடிய படலம் போல கதவுகள் இல்லாத கருவூலமே உன்னை கவிஞன் மட்டுமே கொள்ளையடிக்கிறான் என்று பாடுகிறார். பூட்டு இல்லாத கருவூலத்தை பாட்டு பாடி திறக்கிறார் Kavignar Pudhuyugan, திருஞான சம்பந்தனை போல. கவிப்பேரரசர் வைரமுத்துவுக்கு வானம் ஒரு போதி மரம். புதுமை கவி புதுயுகனுக்கு வானம் ஒரு கருவூலம். தபால் பாட்டியும் மின்னஞ்சல் பேரனும் என்பது அடுத்த கவிதை. தந்திக்கே தந்தி கொடுத்துவிட்ட தந்திரத்தை தந்திருக்கும் இக்கவிதை ஒரு கால பெட்டகம். தலைமுறை இடைவெளியை காட்டும் கலைமுறை கவிஞன் புதுயுகனின் தமிழ் தலைமுறைகளை தாண்டி வெல்லும் என்று நான் வாழ்த்துகிறேன். எது எதில் குளிக்கிறது, தலைப்பே புதுமை. இது அடுத்த கவிதை. கவிதைக்குள் கேள்விகளால் ஒரு வேள்வியே மூட்டியிருக்கிறார்.
நிலாவின் மறுமுகமாய் இரவில் அல்லி. எது எதை ரசிக்கிறது? இதுவரை எவரும் சிந்திக்காத ஒரு இடம். அதை அவதானிக்கிறார் கவிஞர் புதுயுகன். உண்மைதானே? நீரில் உள்ள அழுக்கையெல்லாம் உண்ட மீன் அந்த நீரை குளிப்பாட்டியதா, அல்லது அந்த மீன் நீரில் குளித்ததா? நாம் கேட்கும் ஒரு இசை பாடலில் சுரங்களை பதங்கள் சுத்திகரித்ததா, அல்லது அந்த பதங்களை சுரங்கள் பதம் பார்த்தனவா? விண்மீனுக்கும் மண்மீனுக்கும் இடையே மௌன போட்டி. நிலவும் அல்லியும், ஓடையும் மழைச்சாரலும், கடவுள் சிலையும் மனிதனும், எதனால் எது, எதனை எது? இப்படி பல கேள்விகளால் புதுயுகன் மூட்டிய இந்த வேள்வி வள்ளலார் வடலூரில் மூட்டிய அடுப்பை போல தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும். அங்கே அன்னதானம், இங்கே அறிவு தானம். அடுத்தது சன்னலில் வழிகிறது சூரியன் என்று ஒரு கவிதை. சுவாமி விவேகானந்தர் சொன்னார், ஒரு மரத்தில் எத்தனை பழங்கள் தொங்குகின்றன என்பதை எண்ணி சொல்லிவிடலாம். ஆனால் ஒரு பழத்துக்குள் எத்தனை மரங்கள் தூங்குகின்றன என்பதை யாராவது கணக்கிட்டு சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதை போல புதுயுகன் பாடும் கவிதை சிறிய உனக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய விஸ்வரூபம் என்று ஒரு அருமையான வார்த்தை வருகிறது. இது கவிஞர் புதுயுகனின் ஞான தேடல். நிரந்தர கணவர்கள் என்று வரும் அடுத்த கவிதை. இல்லை என்ற சொல்லில் கூட இருக்கிறது 3 எழுத்துக்கள் என்பார் என் தந்தையார் கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் அவர்கள். இல்லைக்குள்ளும் ஏதோ இருக்கும். அதை போல உயர்திணைக்குள்ளும் அகிரிணை உண்டு, அகிரிணைக்குள்ளும் உயர்திணை உண்டு. என்னை பொறுத்தவரையில் ராமாயண காவியத்தில் குரங்குகள் கூட உயர்திணைதான், கூனி அவள் அகிரிணைதான் அல்லவா? கைராட்டை அது அகிரிணை, காந்திஜி நூற்ற பிறகு அதுவே உயர்திணை. புதுயுகனின் பேனா அகிரிணை, அதிலிருந்து புறப்படும் கவிதைகள் உயர்திணை. வித்தியாசமான சிந்தனையை தூண்டும் நிரந்தர கணவர்கள் எனும் இக்கவிதை என்றென்றும் நிரந்தர புகழுடன் வாழும். மாணவன் பாஸ், பரீட்சை ஃபெயில். இது அடுத்து வரும் புது கவிதை. உபயோகமற்ற தேர்வு முறைகளை ஓட ஓட விரட்டுங்கள். இதுவே இக்கவிதையின் கருவாக அமைந்திருக்கிறது. மார்க்குக்காக படித்தது போதும், இனி சன் மார்க்கத்துக்காக படியுங்கள் என்கிறார் கவிஞர். ஒவ்வொரு முறையும் நாட்டில் ஆட்சியாளர்கள் வெற்றி பெற்றவுடன் நமது தேர்தல் முறை தோல்வியடைந்து விட்டதோ என்று நாம் பேசிக்கொள்வோமே, அதை குறித்து சிலேடை பாடலாக கவிஞர் பாடியிருக்கிறாரோ என்று கூட நான் நினைக்கிறேன். புதுமை கவிஞர் புது யுகனின் பிரம்ம சக்தியால் புது யுகத்தின் கதவுகளை திறக்கும் ஓசை அதோ கேட்கிறது. ட்விட்டர் கழிதலும் புதியன புகுதலும். இந்நூலை நன்னூலாக்கும் 4 சொற்களில் அமைந்த தலைப்பு. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் என்று பாடியது 50-60, 1950-60. இன்று இந்த கவிஞரின் தொலைநோக்கு பார்வை கிபி 2050. கவி வாணருக்குள் ஒரு கலைவாணர். வாழ்க புதுயுகனின் அறிவியல் ஆருடம்.
அன்றில் சாயல்கள், இது தொடர்ந்து வரும் அடுத்த கவிதை தலைப்பு. மலையின் உச்சியில் ஒரு இளவெயில் காலை, வெள்ளை ஆசீர்வாதமாக அருவி, உலகின் முதல் காதல் குருக்கள் அன்றில் பறவைகள், கண்ணீரோடு சிரிக்கிறாய் மழை போர்த்திய வெயில் போல. ஆஹா, என்ன உவமைகள்! உவமை கவிஞர் சுரதாவால் மட்டும்தான் புதுயுகனின் இக்கவிதை உவமைகளுக்கு உவமை சொல்லி இதன் சிறப்பை தூக்கி நிறுத்த முடியும். சொல்லும் உவமைகள் ஒரு கவிஞனின் கற்பனை எடை என்ன என்பதை சொல்லாமல் சொல்லும். புதுயுகன் நிச்சயமாக ஒரு கனமான கவிஞர்தான். அடுத்த கவிதை தமிழ் காற்றின் கதை. தமிழ் சான்றோர்களை வரிசைப்படுத்தும் விதமே அழகானது. சுப்பிரமணிய பாரதியின் மீசையில் திருவள்ளுவரின் எழுத்தாணி கூர்மை. இப்படியே ஒரு பட்டியல் எழுதி கொண்டே வருகிறார். இறுதியில் எப்படி முடிக்கிறார் தெரியுமா? இது ஆவி லீலைகள் அல்ல, மறுஜன்ம சரடும் அல்ல, இது அந்த செந்தமிழ் காற்றின் கதை என்று முடிக்கிறார். இதிலே ஒன்றே ஒன்று விடுபட்டு விட்டதாக என்னுடைய உணர்வு. இன்றைய புது யுகனின் எழுதுகோலில் அன்றைய தாத்தா ராமானுஜ கவிராயரின் கைத்தடி ஊன்றுகோலின் ஆட்சி என்று இருக்கலாம். இப்போதுதான் இக்கவிதை நிறைவு பெற்றதாக என் மனம் சொல்கிறது. திரி என்ற தலைப்பில் அடுத்த கவிதை பாடுகிறார். திரிகள் என்பவை பருத்தியில் முளைத்த பாம்புகள், சிவன் போல நெற்றிக்கண்ணில் நெருப்பு கொண்டவை, இருளை விரட்ட எரியும் படைகள் என்று நான் கவிதை பாடுவேன். கவிப்பேரரசர் வைரமுத்து எழுதுகிறார், மெழுகுவத்தியின் பயணம் மெல்லிய மனதின் சலனம், நெருப்பில் நின்று நீராடும் போதும் நிம்மதியான நளினம். கவிமகன் புதுயுகன் என்ன சொல்கிறார் தெரியுமா? மெழுகில் கோர்த்தார்கள் என்னை, நான் உருகி ஒளியானேன். ஓ திரிக்கும் மானிடா, நான் தானப்பா திரி என்று முடிக்கிறார். திரிபுரம் எரித்த தீக்கு உள்ள கோபம் இவர் கவிதை திரிக்கும் இருக்கிறது. புரியாதவரை இந்த கவிதை திரிநூல், புரிந்த பிறகு இதே கவிதை சாட்டை கயிறு. வயதல்ல அனுபவம், அற்புதமான கவிதை இது. அவர் வயதானவர், இவர் அனுபவசாலி. இப்படித்தான் இந்த கவிதை தொடங்குகிறது. வயது என்பது கேலண்டரில் கிழித்த தாள்கள், அனுபவம் என்பது கேலண்டரில் வாழ்ந்த நாள்கள். வயதுக்கும் அனுபவத்துக்கும் உள்ள வேறுபாட்டை ஒரு சில வார்த்தைகளால் எளிமையாக புரிய வைக்கிறார். சாகும் வரை என்று பேசினால் அவர் வயதானவர், வாழும் வரை என்று பேசினால் அவர் அனுபவசாலி. இரண்டுக்கும் ஒரே பொருள்தானே. 80 வயது நிறைந்தால் சில வீடுகளில் சதாபிஷேகம், 80 வயது நிறைந்தால் சில வீடுகளில் சதா அபிஷேகம். முன்னவர் அனுபவசாலி, பின்னவர் வயதானவர். சுவாமி விவேகானந்தர் 39 வயது, மகாகவி பாரதியார் 39, காவடி சிந்து பாடிய அண்ணாமலை ரெட்டியார் 25, ஆங்கில கவிஞர் ஜான் கீட்ஸ் 25, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் 29. வயதுகளுக்கும் சாதனைகளுக்கும் சம்பந்தம் இல்லைதான். புதுயுகன் கவிஞர் சொல்வது முற்றிலும் உண்மைதான். 3 மணி நேரம் எழுத வேண்டிய ஒரு பரீட்சையை நன்கு படித்த கெட்டிக்கார மாணவன் 1.5 மணி நேரத்தில் முடித்துவிட்டு 100 மார்க் வாங்கி விடுவதை போலத்தான் இதுவும்.
இவர்கள்தான் காலத்தை வென்றவர்கள். அடுத்த கவிதை என்ன தெரியுமா? உலகின் சிறந்த கவிதைகள் என்னும் தலைப்பில் ஒரு அற்புதமான கவிதை. இயற்கை அழகுகளை புதுயுகன் வர்ணிக்கும் அழகில் தமிழை மேலும் அழகுபடுத்துகிறார். எப்படி தெரியுமா? பூமி நாயகனின் சிகையாய் புல்படர்ந்த பிரதேசம், புதிதாய் பூ பெய்த பெண் போன்ற இளங்காலை பொழுது, இலவம் பஞ்சு தடவலாய் மழலை தென்றல், மஞ்சள் வெப்பமாய் சூரிய சால்வை, மயில் தோகை கோபுரம் போல் அருகே மலை, பேரழகி ஒருத்தியின் மேலங்கி போல் ஓடுகிறது அந்த சிற்றோடை, பூ இதழ்கள் ஓயாமல் முத்தமிட்டதை போல் மெல்லிய மழை தூறல், கண் தொடும் தூரம் வரை விசால விதானமாய் நீலவானம், சொர்க்கம் உருண்டு மண்ணுலகில் விழுந்ததோ என்ற கேள்விக்குள் கழிந்தது என் அன்றைய பொழுது. புல் மெத்தையில் கால் புதைய நடந்த என் முன் சூரிய கீற்றில் சர்ரென்று சறுக்கியபடி இயற்கை காரி. இயற்கையை இயற்கை காரி என்ற அழகான ஒரு சொல்லால் அழைக்கிறார். பாரதி பாடுவான், தொண்டச்சி சூதர் மனைகளிலே தம்பி தொண்டு மகளிர் உண்டு, சூதில் பணயமென்றே அங்கு ஒரு தொண்டச்சி போவதில்லை என்று புது வார்த்தையை பயன்படுத்தினான் பாரதி. அதை போல இங்கு புதுயுகன் இயற்கை காரி என்ற ஒரு அழகான சொல்லை அருமையாக பயன்படுத்துகிறார். புல் மெத்தையில் கால் புதைய நடந்த என் முன் சூரிய கீற்றில் சர்ரென்று சறுக்கியபடி இயற்கை காரி. கவிஞனே, எனது இந்த கவிதைகளை மிஞ்சும் ஒரு கவிதை சொல் என்றாள். அங்குதான் 1000 துண்டுகளாய் உடைந்தது என் கவி என்னும் கர்வம் என்று பாடுகிறார். அத்தனையும் வைர வரிகள், என்னென்ன ஓமைகள்! ஆஹா! இப்படி கவி எழுதும் கவிஞன் முன்னில்தான் இயற்கைக்காரியும் எழுந்தருள்வாள். அடுத்த கவிதை இதய ஊர்வலம். தலைவன் தலைவி வாழும்போது கடைபிடிக்க வேண்டிய இலக்கணங்களை அவர்கள் போகும்போது புரிய வைக்கிறார் கவிஞர். இறுதி ஊர்வலத்துக்கு இதய ஊர்வலம் என்ற நாமகரணம் சூட்டியது கவிஞர் புதுயுகனின் மென்மையான இதயத்துக்கு அடையாளம். ஒரு உத்தமிக்கு செத்த பிறகும் இவ்வளவு வேலையா? சாம்பல் ஆகும் வரை கூட அவளுக்கு சோம்பல் இல்லையே. ஒரு இந்திய பெண்ணின் இதய ஊர்வலம் இது. படிப்பவர்களின் இதயத்தையும் பிழியக்கூடிய கவிதை இது. அடுத்து என்னை கவர்ந்த கவிதை என்று கொண்டாடுவாய் உன்னை. ஒரு சுய முன்னேற்ற நூல் செய்யும் வேகத்தை இந்த ஒற்றை கவிதை செய்துவிடும். உனக்கு விசிறி அறியாத நீ உன் நட்சத்திரங்களுக்கு விசிறினாய் காலமெல்லாம் என்று கவிதை தொடங்குகிறது. முடிவில் என்றேனும் ஒரு நாள் நியாயமாய் நீ கொண்டாடியது உண்டா? உன்னை நம்பி உன்னுடனே வந்த உன்னை என்று முடிக்கிறார். உன்னை என்பதை என்னை என்று வாசகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதையேதான் பகவான் ரமணர் கேட்பார், நான் யார் என்று தத்துவமாக கேட்பார். அவர் வாழ்நாள் முழுவதும் நான் யார் என்ற தேடலிலேயே முடிந்தது. மேனாட்டு தத்துவ அறிஞர் பால் பிரண்டன் கூட இது பற்றி அருமையாக எழுதியிருக்கிறார். அருள்கவி கள்ளபிரானின் அன்பு மகன் புதுயுகன் இப்படி தத்துவம் பாடுவதிலே எனக்கு ஒன்றும் வியப்பில்லை. அடுத்து காவிரியும் தேம்ஸ் நதியும் என்று ஒரு கவிதை, அற்புதமான கவிதை. நதி மூலம் தேடுகிறார் நாயகன் புதுயுகன்.
வரலாறு என்ற சொல்லுக்குள்ளே ஆறு ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஆறுகள் இப்படி வாய்விட்டு பேசிக்கொண்டால் மட்டுமே உண்மையான வரலாறுகள் வெளியே வந்து விழும். கடலை கடந்து இரு நதிகளை இப்படி கைகுலுக்க வைப்பது கவிஞனுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. நதிகளை கடந்து போகிற போக்கில் பாரதியின் வசன கவிதை வாசனை வீசுகிறது. எட்டயபுரத்தை எட்டி பிடிக்கும் கவிஞர் புது யுகனின் இலக்கிய முயற்சி வெல்க. அடுத்த கவிதை நயகரா. இமயம் நீரிலும் அமையும், அது நயகரா. தாவி பாய்ந்து அதகளம் செய்து மோதி பிளந்து முன்னால் செல்கின்றானே. நாத்திகர், ஆத்திகர், சாதகர், போதகர் என அவர் இவர் எவர்க்கும் பாரபட்சமின்றி அள்ளித் தெளித்த பரமகருணையின் தரிசனம். இவையெல்லாம், இந்த கவிதை வரிகள் எல்லாம் நயகராவை மிஞ்சும் வார்த்தை வெள்ளம். நயமான கவிதை, பாராட்டுக்கள். அடுத்த அழகான காதல் கவிதை முதல் பார்வை. கட்டில் தொடங்கி தொட்டில் வரை காதல் படிக்கட்டுகளை நாகரீகமாக நையாண்டி செய்கிறார். முதியோர் காதல் என்று பாடிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனார் நம் நினைவுக்கு வருகிறார். மருந்து உண்ண மறந்து போன முதுமை நாளில் கூட அண்ணலை நோக்கிய அவளின் நோக்கு இந்த கதாநாயகருக்கு மறக்கவே இல்லையாம். விழி மொழியால் எழுதப்பட்ட இந்த பாடலை அப்படியே நான் வழிமொழிகிறேன். காந்திஜியை அறத்தி என்ற தலைப்பிலே அடுத்து பாடுகிறார் ஒரு கவிதையாக. சத்திய சோதனைக்கு இன்னொரு பெயர் வைத்தால் அதுதான் அறத்தி. கைத்தடி, கதராடை என சில கோடுகள் இழுத்தால் வந்துவிட்டாய் நீ என்று காந்தியடிகளின் எளிமையை எடுத்த எடுப்பிலேயே நிலைநிறுத்துகிறார். தாத்தா ராமானுஜ கவிராயர் ஆயிரம் ஆயிரம் பாடல்களில் பாடிய காந்தி மகான் காவியத்துக்கு 50 வரிகளில் முன்னோட்டம் போல பாடியிருக்கிறார் பேரன் புதுயுகன். காலம் வேறு, ஆனால் மூலம் ஒன்று. இப்படியாக பல்வேறு தலைப்புகள், பண்பட்ட சிந்தனைகள், யாரும் பார்க்காத கோணங்கள், என்றும் பயன் தரும் பதிவுகள் என்னும் வகையில் கதவு இல்லாத கருவூலம் காட்சியளிக்கிறது. திறந்து கிடக்கிறது கருவூலம். கருத்துக்களை அள்ளிச் செல்ல அனைவரும் வாருங்கள். புது யுகனின் சிரசில் ஒரு ஒளி சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டே இருக்கிறது. அதுவே அவர் கவிதைகளில் வெளிச்சமாகி நமக்கெல்லாம் வழிகாட்டுகிறது.